ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். அடியேன் எஸ் நந்தகுமார், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பகவத்கீதை குறித்து நாம் பல காணொளிகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இந்த தொடர் காணொளியில் இன்று பகவத்கீதையினுடைய சில முக்கிய கருத்துக்களை பக்தர்களிடம் பகிர்வதில் அடியேன் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது பகவத்கீதை மனிதனுடைய வாழ்க்கை பாடம். Srimad Bhagavad Gita is the manual of human life. மனிதனுடைய வாழ்க்கை பாடம். உதாரணத்திற்கு நீங்கள் ஏதாவது மின்னணு சாதனங்களையோ ஒரு வாகனத்தையோ நீங்கள் வாங்கும் பட்சத்தில் ஒரு ஆங்கிலத்திலே மேனுவல் புக் என்று அழைப்பார்கள். ஒரு எவ்வாறு அந்த வாகனத்தை இயக்குவது, அந்த பொருளை எவ்வாறு இயக்குவது என்று உங்களுக்கு தெளிவாக அந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக தொலைக்காட்சியிலே நாம் அந்த வால்யூம் என்று அழைக்கக்கூடிய எப்படி அந்த கூட்டுவது, குறைப்பது, எப்படி அந்த மேலும் அந்த நிகழ்ச்சிக்கு மெருகூட்டும் வகையில் எப்படி அந்த அதாவது டிஸ்பிளே என்று அழைப்பார்கள், எப்படி கூட்டுவது, எப்படி குறைப்பது போன்ற எண்ணற்ற பல தகவல்கள் அந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கும். இது தொலைக்காட்சிக்கு. அந்த வாகனத்தை எவ்வாறு இயக்குவது, அந்த வாகனத்தில் இடம்பெற்றுள்ள அந்த பொருட்கள் எல்லாம் என்னென்ன போன்ற தெளிவான விளக்கங்கள் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு ஜட பொருள். ஒரு ஜட பொருளை இயக்குவதற்கு ஒரு புத்தகம் அச்சிடப்பட்டு வழங்கப்படுகிறது. மனித பிறப்பு ஒரு பொக்கிஷமான பிறப்பு. ஒரு ஜடப்பொருளுக்கு உயிர் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அந்த ஜடப்பொருள் அப்புறப்படுத்தப்பட வேண்டியது. ஆம், பழையதாகிவிடும். அதை உபயோகிப்பதற்கே, அதனுடைய உபயோகத்தை தெரியப்படுத்துவதற்கே ஒரு புத்தகம் அச்சிடப்பட்டு அதை தயாரித்த அந்த நிறுவனத்தினால் வழங்கப்படுகிறது. அப்போது நம்மை படைத்த பகவானால் நமக்கு ஏதாவது புத்தகம் வழங்கப்பட்டுள்ளதா என்றால் ஆம், வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை. பகவத்கீதையினுடைய 18 அத்தியாயங்கள் வாயிலாக 700 ஸ்லோகங்கள் வாயிலாக மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மிகவும் தெளிவாக இந்த பகவத்கீதை வாயிலாக விளக்கியுள்ளார்.
இந்த மேனுவல் என்று அழைக்கக்கூடிய இந்த வாழ்க்கை பாடத்தை நாம் கற்க தவறினோமானால் நம்முடைய வாழ்க்கை முழுமை அடையுமா என்றால் நிச்சயம் அடையாது. காரணம், கீதையிலே உள்ள சில முக்கிய பகவானால் உரைக்கப்பட்ட சில முக்கிய தகவல்களை இங்கே பக்தர்களிடம் சில தகவல்களை அடியேன் பரிமாறுகிறேன். உதாரணத்திற்கு பகவத்கீதையினுடைய இரண்டாவது அத்தியாயத்திலே பகவான் ஆன்மாவை குறித்து தெளிவாக விளக்குகிறார். நாம் இந்த உடல் அல்ல ஆத்மா என்பது தெளிவாக அங்கே விளக்கப்படுகிறது. சாங்கிய யோகம் இது குறித்து தெளிவான விளக்கம் அந்த அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த அத்தியாயத்திற்கு பெயரே இந்த தலைப்பில் தான் சூட்டப்பட்டுள்ளது. அதாவது தன்னை உணர்தல் என்பது நாம் ஏற்கனவே பல காணொளிகளில் தெரிவித்தது போல ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னை உணர்தல் என்பது மிக மிக முக்கியம். அந்த வகையிலே நிரந்தரமான நித்தியமான ஆத்மாவிற்கும் தற்காலிகமான இந்த உடலுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன, இதை ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதுதான் சாங்கிய யோகம். தற்போதைய காலகட்டத்தில் எந்த விதமான பௌதிக கல்வி முறையிலும் பள்ளிக்கூடங்கள் முதல் மிகப்பெரிய கல்லூரிகள் வரை எங்கும் இந்த சாங்கிய யோகம் குறித்த பாடத்திட்டம் பள்ளிக்கல்வியிலே இல்லை. அப்போது இது எங்கே கற்பது என்றால் ஆன்மீக கல்வியில் தான் இது இடம்பெற்றுள்ளது. சாங்கிய யோகத்தை அறிந்து கொண்டால்தான் இந்த உடல் என்பது தற்காலிகம், ஆத்மா என்பது நிரந்தரம். இது ஒரு சேர நாம், அதாவது இந்த அழியப்போகும் இந்த உடலுக்குள் அழியாத ஆத்மா இடம்பெற்றுள்ளது. அதுதான் பிறப்பு, அதுதான் இந்த உடலினுடைய அமைப்பு. அப்போது இந்த மனிதன் இந்த பிரபஞ்சத்துக்கும் தனக்கும் உண்டான தொடர்பை அறிந்து கொண்டு எவ்வாறு வாழ்வது என்பது இந்த சாங்கிய யோகத்தின் வாயிலாகத்தான் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது பகவானால். அடுத்ததாக ஜட இயற்கையின் முக்குணங்கள் குறித்து இங்கு தெளிவாக பகவான் விளக்கியுள்ளார். சத்துவகுணம் என்றால் என்ன, ரஜோகுணம் என்றால் என்ன, தமோகுணம் என்றால் என்ன, இந்த மூன்று குண அதிசயங்கள் குறித்து ஒரு மனிதன் தெளிவாக அறிந்து கொண்டால் இந்த உலகத்தில் உயிருள்ள மனிதர்கள் மட்டுமல்ல, உயிரினங்கள் மட்டுமல்ல, ஜட பொருட்களையும் இந்த மூன்று குணங்களுக்குள் அடக்கிவிட முடியும்.
இதை நிச்சயம் இந்த உலகத்திலே பிறப்பெடுத்த ஆணும் பெண்ணும் ஜாதி மத பேதமின்றி இதை அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அவ்வாறு அவர்கள் அறிந்து கொண்டால்தான் தான் எந்த குணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், தான் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கும் அல்லது உரையாடல் நடத்தி கொண்டிருக்கும் அல்லது சந்தித்துக் கொண்டிருக்கும் அந்த பக்தர், அந்த மானிடர் எந்த குணத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார், நம்மை சுற்றி இருக்கும் குணாதிசயங்கள் எந்த வகையிலே அங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன, எங்கு நாம் எந்த குணத்தில் செயல்பட வேண்டும், நாம் சத்துவ குணத்தில் தொடர்ந்து அங்கே எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை நடத்துவது போன்ற தெளிவான பார்வைகள் எல்லாம் கிட்டும். மானிட பிறப்பிலே சத்துவகுணம்தான் உயர்ந்த குணமாக கருதப்படுகிறது, விளக்கப்படுகிறது. ஆம், சத்துவகுணம் பெயரிலே குறிப்பிடப்பட்டுள்ளது போல மிக சாந்தமான குணம். அந்த சாந்தமான குணம் இருக்கும் மனிதன் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் பகவானால் இந்த மூன்று குணங்கள் குறித்தும் எவ்வாறு விளக்கப்பட்டுள்ளது, இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஏதாவது இருக்கிறதா, அப்படி இருந்தால் அதை எவ்வாறு நாம் கடைபிடிப்பது வாழ்க்கையிலே போன்ற பல தகவல்கள் பகவத்கீதையை கற்றால் மட்டும்தான் நமக்கு புரியும். அடியேன் ஏற்கனவே விளக்கியது போல பகவத்கீதையை கற்காத பக்தர்களுக்கு சாங்கிய யோகம் என்றால் என்ன என்று தெரியாது. தான் யார் என்றே தெரியாமல், எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதே தெரியாமல் அவர்கள் வாழ்ந்து மறைந்து விடுவார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த பிறவியை வீணடித்து விடுவார்கள். வீணடிப்பதற்கா இந்த பிறவி? அதுக்காக பகவான் 84 லட்ச வகை உயிரினங்களில் மிக அரிய பிறப்பான இந்த மானிட பிறப்பை நமக்கு அதற்காகவா அருளினார்? நிச்சயம் இல்லை. சர்வ காரண காரணம் என்ற கூற்றிற்கு ஏற்ப இந்த பிறப்பு ஒரு காரணத்தை மையப்படுத்தி தான் பலவித இன்னல்களை சந்தித்ததற்கு பிறகு பகவானால் நமக்கு வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த பொக்கிஷமான மானிட பிறப்பை எவ்வாறு நாம் வாழ வேண்டும், எதை கற்க வேண்டும் போன்ற விஷயங்கள் பகவத்கீதை வாயிலாகத்தான் நமக்கு தெள்ளத் தெளிவாக புரிய வரும். ஆதலால் பகவத்கீதையை, வாழ்க்கை பாடமான பகவத்கீதையை ஒவ்வொரு தனி மனிதனும் நிச்சயம் கற்க வேண்டும். கற்றால் மட்டும் போதாது, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். கீதையினுடைய ஒரு பொக்கிஷமான விஷயம் என்னவெனில், யாரும் பகவத்கீதையை நான் படித்து முடித்து விட்டேன் என்று கூற முடியாது. காரணம், ஏதோ ஒரு பள்ளியோ அல்லது கல்லூரி புத்தகமோ அல்ல பகவத்கீதை. ஏட்டை புரட்டிவிட்டு நான் படித்து விட்டேன் என்று கூறுவதற்கு நம்முடைய புத்தியினுடைய முதிர்ச்சிக்கு ஏற்ப, அதாவது ஆங்கிலத்திலே பக்குவத்திற்கு ஏற்ப, சுருக்கமாக கூறப்போனால் நம்முடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்பத்தான் பகவத்கீதை ஸ்லோகங்களுடைய விளக்கம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒரே ஸ்லோகத்தை, உதாரணமாக ஒரு 20 வயது வாலிபர் ஒரு ஸ்லோகத்தை இரண்டாவது அத்தியாயத்தை தன்னுடைய 20வது வயதிலே ஒரு 2-3 மாதங்கள் செலவழித்து கற்கிறார். அப்போது ஒரு அர்த்தம் புரியும். பல நாட்கள் கழித்து ஒரு 6 மாத காலமோ 1 வருட காலமோ 2 வருட காலமோ கழித்து அதே பகவத்கீதையினுடைய இரண்டாவது அத்தியாயத்தை அவர் கற்கும் பட்சத்தில் தான் முதல் முறையாக கற்றதற்கும் தற்போது கற்றதற்கும் விளக்கம் இன்னும் ஆழமாக புரியும். இதற்கு காரணம் அவரால் அடையப்பெற்ற அந்த பக்குவம் தான், மனப்பக்குவம் தான் காரணம். எவ்வாறு ஒரு சிறு குழந்தை சின்ன சின்ன அற்ப சொற்ப விஷயங்களுக்காக அழுது கொண்டே இருக்கும், ஆனால் அந்த குழந்தை வளர வளர அற்ப சொற்ப காரணங்களுக்காக அழுவதை நிறுத்திவிடும். காரணம் அந்த குழந்தையினுடைய, அதாவது மென்டல் மெச்சூரிட்டி என்ற ஆங்கிலத்தில் அழைப்பார்கள், அந்த மனப்பக்குவம் தான் காரணம். அதுபோல நீங்கள் அதே வாலிபர் 20 வயதில் பகவத்கீதையினுடைய இரண்டாவது அத்தியாயத்தை கற்றுத் தேர்ந்த வாலிபர் மீண்டும் 10 வருடங்கள் கழித்து 30வது வயதில் கற்கும் பட்சத்தில் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களுடைய உள்ளர்த்தம் இன்னும் ஆழமாக அந்த பக்தருக்கு புரியும். அடுத்த 10 வருடங்கள் கழித்து அதே அத்தியாயத்தை அவர் கற்றால் இன்னும் ஆழமாக புரியும். அதனால் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தை ஒரு குறிப்பிட்ட வரையறுக்குள் கொண்டு வர முடியாது, நிச்சயம் முடியாது. காரணம், நாம் பிறப்பால் பகவானால் ஒரே வகையில் நாம் அருளப்பட்டாலும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் சந்திக்கும் பல்வேறு காலகட்டங்களுக்கு ஏற்ப, பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பகவத்கீதையினுடைய அந்த ஸ்லோகங்களுடைய சாராம்சம் புரிந்து கொள்ளப்படும். ஆதலால் நீங்கள் 100 வயதில் அதே 20 வயது வாலிபர், நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 100வது வயதில் பகவத்கீதை கற்றாலும் அங்கே அப்பொழுதும் ஒரு புதுமையான கருத்து, மிகவும் ஆழமான கருத்து அவரால் புரிந்து கொள்ளப்படும். ஆதலால் பகவத்கீதை கற்பதற்கு வயது ஒரு தடை அல்ல. சிறு பிள்ளைகளுக்கு ஸ்லோகங்களை கற்றுக் கொடுங்கள். சற்று வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு வார்த்தைக்கும் உண்டான அந்த அர்த்தத்தை கற்றுக் கொடுங்கள். மீண்டும் அதே குழந்தைகள் இன்னும் சற்று, அதாவது 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு அவர்கள் உயர், அதாவது பள்ளி படிப்பினுடைய அந்த 10ஆம் வகுப்பு முக்கியமான அரசு தேர்வு நடைபெறும் வருடம். அதுபோன்ற அந்த 7வது 8வது படிக்கும் மாணவர்களுக்கு பகவத்கீதையினுடைய உள்ளர்த்தத்தை தெளிவாக கற்பிக்க வைத்து பெற்றோர்களால் இயன்றால் செய்யலாம், அல்லது அடியேன் போன்ற பல பக்தர்கள் ஒரு கைங்கரியமாகவே இதை செய்து கொண்டு வருகிறோம். ஆதலால் உங்கள் பிள்ளைகளை பகவத்கீதையை கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த துவங்க வேண்டும். அந்த சிறு வயதிலேயே அவர்கள் பகவத்கீதையை கற்று தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த தொடங்கிவிட்டால் அவர்களை விட பெரிய பாக்கியசாலிகள், பாக்கியவான்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. பிராப்தம் இல்லாமல் பகவானுடைய நாமத்தையோ பகவானால் அருளப்பட்ட விஷயங்களையோ நாம் தொட முடியாது. பிராப்தம் இருந்தால் மட்டுமே நம்மால் அது சாத்தியம். அப்படிப்பட்ட இந்த பொக்கிஷமான பகவத்கீதையை குறித்து விவரிக்கும் பாக்கியம் அடியேனுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கேட்கும் பாக்கியம் பக்தர்களாகிய உங்களுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆதலால் இன்றே, இப்பொழுதே, இந்த நொடியே நீங்கள் பகவத்கீதையை நாம் பக்தர்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். அனைவரும் பகவத்கீதையை கற்க வேண்டும் என்று உறுதி பூண்டு கொள்ளுங்கள். குறிப்பாக எவ்வாறு ஒரு தனி நபரிடம் இருந்து இந்த சபதம் தொடங்க வேண்டுமோ அதுபோல உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் பகவத்கீதை கற்க வேண்டும், பிள்ளைகள் உட்பட என்ற சபதம் மேற்கொள்ளுங்கள். பகவத்கீதை அனைவரும் கற்போம், வாழ்க்கையில் மேன்மை அடைவோம். பகவானுடைய அந்த பொக்கிஷமான கருத்துரைகளை நமது வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி செம்மையான ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். வாருங்கள், அனைவரும் கீதையை கற்போம். மீண்டும் ஒரு பகவத்கீதை குறித்த தொடர் காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை பக்தர்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் எஸ் நந்தகுமார். ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.